வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் ஐடிஐ குத்துக்கல் வலசை பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற உதயா நகரில் ஒரு நாலு சென்ட் வடக்கு பார்த்த பிளாட்டு சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மதுரை மெயின் ரோடுக்கு ரொம்பவே பக்கத்தில் இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த உதயா நகருக்கு ரோடு பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த உதயா நகரில் பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையாவே வந்துடுச்சு. ஸோ நல்ல ஒரு குடியிருப்பு ஏரியாவில் இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு, வடக்கு பார்த்த பிளாட்டு. ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு, உள்ளே டே ஸ்ட்ரைட்டாக போகும். ஸோ க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ரோடு வந்து பார்வைக்கு இல்லை. கரெக்டாக ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிளாட்டு தான். ஸோ உதயா நகரில் இந்த வடக்கு பார்த்த பிளாட் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக நாலு சென்டு முப்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ஆறுங்கிற சைஸில் நல்ல சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. ஸோ நாலு சென்டு வடக்கு பார்த்த பிளாட்டுக்கு முப்பத்தெட்டு அடிங்கிறது நல்ல ரோடு ஃப்ரண்டேஜு. இந்த பிளாட்டை நீங்கள் ரெண்டு இதாக பிரித்து கூட நீங்கள் வீடு கட்டிக்கலாம். ஸோ நல்ல ஃப்ரண்டேஜில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சுற்றி நல்லா ஃபென்சிங் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இடத்த க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்கனால ஓரளவுக்கு கொஞ்சம் இதெல்லாமல் தெரியுது. ஸோ இடத்த க்ளீன் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடுகள் சுற்றி இருக்க ஏரியா உங்களுக்கு. ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கம், மதுரை மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த பிளாட்டு ரொம்பவே டிமாண்டில் போயிட்டுருக்கு. ஸோ அது இல்லாமல் இந்த உதயா நகர் பார்த்தீங்கன்னா தென்காசி ஐடிஐலேருந்து ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஆடியோ ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அது இல்லாமல் ஹைப்பர் மார்க்கெட்டும் புதுசாக போய் திறக்க போகிறாங்க. ஸோ மதுரை மெயின் ரோட் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியாவில் இந்த உதயா நகர் அமைஞ்சிருக்கு. இடத்த வந்து நேர் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். நல்ல சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. முப்பத்தெட்டு அடிங்கிறது நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ். ஏன்னா இப்போ நாலு சென்ட்டுக்கு முப்பத்தெட்டு அடிங்கிறது எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் இந்த நாலு சென்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலத்த நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஸோ இந்த உதயநகரில் இன்னும் ரெண்டு மூணு பிளாட்ஸ்கள் சேலுக்கு இருக்குது. ஸோ எங்களை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு தென்காசி மாவட்டத்தில் இடங்கள் வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்தோட ஓனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எங்களை அப்ரோச் பண்ணலாம். ஸோ நல்லபடியாக நம்ம இடத்த முடிச்சு கொடுப்போம். Thank you.